அனைவருக்கும் வணக்கம். பேராசை பெருநஷ்டம், ஆசையே துன்பத்திற்கு காரணம். மற்றவர் பொருளுக்கு ஆசைப்படுவது தவறு, மற்றவர் மனம் நோக பேசுவதும் தவறு என்பதை உணர்த்த நாபோத்தின் திராட்சை தோட்டம் என்றும் பைபிள் நாடகம் வழியாக நடித்து காட்ட வருகிறார்கள் நம் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு மாணவிகள். ராஜாதி ராஜ, வீராதி வீர, தாவீதின் மகன், இஸ்ரவேலின் தலைவர், நமது அரசர் நாகாபு வருகிறார், வருகிறார்.
பேரரசர் ராஜாபு நீடோடி வாழ்க!
வாழ்க வாழ்க! மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. அமருங்கள், அமருங்கள், அமருங்கள்.
மன்னாதி மன்னா, தங்களை நடனமாடி மகிழ்விக்க அரேபியாவில் இருந்து அழகிய குதிரைகள் போன்ற மங்கைகளை அழைத்து வந்திருக்கின்றோம். அவர்களை நடனமாட அழைக்கலாமா?
அமைச்சரே, உமது ஆர்வத்தை பார்த்தால் அந்த அரேபிய அழகிகள் உம்மை மகிழ்விக்க அழைக்கப்பட்டவர்கள் போல் தெரிகிறதே. இருக்கட்டும் இருக்கட்டும், அவர்களை அழைத்து வாருங்கள், நானும் பார்க்கிறேன். அவர்கள் அழகிகளா? ஹ, ஹ, ஹ. இல்லை குதிரைகளா? தொடங்கட்டும் நடனம்.
அமைச்சரே, ஆஹா, அற்புதம் அற்புதம்! சிறப்பான நடனம், சிறப்பான ஏற்பாட்டம். கூட உமது சேவைக்கு இதோ 50 பொற்காசுகள்.
50 பொற்காசுகளா? நன்றி மன்னா, நன்றி. உங்களுக்காக இன்னும் பல பல நாட்டு அழகிகள் வரிசையில் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களை பிறகு கவனித்துக் கொள்ளலாம். ஆமாம் அமைச்சரே, நான் உங்களிடம் நமது அரண்மனைக்கு அருகில் ஒரு காய்கறி தோட்டம் ஒன்றை அமைக்க சொல்லியிருந்தேனே, அந்த வேலை முடிந்ததா? நாம் அதை பார்வையிட செல்லலாமா?
ஆம் அண்ணா, உடனே போகலாம். ஆனால் அந்த நாப்போது மட்டும் தனது நிலத்தை தர மறுத்துவிட்டான். அதை எப்படியாவது வாங்க வேண்டும்.
அப்படியா சொன்னான் அவன்? அரசுக்கு என்று சொல்லியும் தரவில்லையா? எவ்வளவு தைரியம் அவனுக்கு! வா, நானும் வருகிறேன். அவ போய் பேசி பார்க்கலாம்.
அம்மா, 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 இதோ தண்ணி அருந்துங்கம்மா.
மிகவும் சுவையாக உள்ளது.
அம்மா, நான் கொஞ்சம் திராட்சை பழம் எடுத்துக்கொள்ளவா?
கொஞ்சோண்டா இந்தா கூடையோட வச்சுக்கொள் மகளே. அப்படியே வீட்டிலே போய் வைத்திரு.
அம்மா, நான் சாப்பிடதான் கேட்டேன். நீங்க என்னன்னா என்னை நல்லா வேலை வாங்குறீங்க.
அப்பா, அப்பா, எப்படி அம்மாவை திருமணம் செய்து கொண்டாய்? இப்படித்தான் எல்லோரையும் வேலை வாங்கி கொண்டிருக்கிறார்களே.
ஆமா மகனே, என்ன செய்வது? அந்த நாளை எண்ணிதான் கவலைப்படுகிறேன்.
ஆமா ஆமா, நல்லா கவலைப்படுவீங்க. வாங்க, வீட்டுல போய் கவலையெல்லாம் போக்குறேன். ராஜாதி ராஜ, வீராதி வீர, தாவீதின் மகன், இஸ்ராயேலின் தலைவர், நமது அரசர் ஆகாபு வருகிறார், வருகிறார்.
அரசே, நீர் நீரோடி வாழ்க. இந்த எளியோனின் இல்லத்திற்கு அரசர் வரலாமா? சொல்லி அனுப்பியிருந்தால் நான் ஓடி வந்திருப்பேனே.
வணக்கம் அரசே, இதில் அமருங்கள். அரசே, அரசே, எங்க திராட்சை தோட்டத்திலிருந்து உருவாக்கிய திராட்சை ரசம் இது, அருந்தி பாருங்கள் அரசே. சிறப்பாக உள்ளது, நன்றி. நாபோத்தே, நான் உன் திராட்சை தோட்டத்தை பற்றி பேசத்தான் இங்கு வந்திருக்கிறேன்.
சொல்லுங்கள் அரசே.
வேறொன்றுமில்லை, உனக்கு தெரிந்ததுதான். உமது திராட்சை தோட்டம் எனது அரண்மனைக்கு அருகில் இருக்கிறதல்லவா? அதைத்தான் நான் காய்கறி தோட்டமாக விரும்புகிறேன்.
அரசே, தயவு செய்து இந்த எளியோனை மன்னிக்க வேண்டும் அரசே. அது என் மூதாதையரின் சொத்து. அதை எப்படி நான் விற்க முடியும்?
நாபோத்து, நீ அந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு தந்துவிட்டால் அதற்கு பதிலாக வெள்ளி காசுகளை உனக்கு தருவேன். வேண்டுமென்றால் உனக்கு விருப்பமானால் அதற்கு பதிலாக நல்ல திராட்சை தோட்டத்தை உனக்கு தருவேன். அடிமையே, அரசருக்கு இப்படியாய் பதில் கூறுவாய்?
என்னை விட்டு விடுங்கள், அடிக்காதீர்கள், வலிக்கிறது. ஐயோ, என்னை விட்டு விடுங்கள், அடிக்காதீர்கள், வலிக்கிறது. அரசே, அரசே, என்னை விட்டு விடுங்கள்.
நிறுத்துங்கள், நாம் போகலாம்.
அன்பே அன்பே, என்னாகிவிட்டது? உங்களுக்கு உடல்நலம் சரியில்லையா? என்னத்தான் ஆயிற்று? நீங்கள் சிறு பிள்ளையை போல் நடந்து கொள்கிறீர்களே.
என்னை தொந்தரவு செய்யாமல் விடுவாயா? எனக்கு கொஞ்சம் தனிமை வேண்டும்.
தனிமையில் வாட வேண்டுமா நான் உங்களை திருமணம் செய்து கொண்டேன் அன்பே. நீங்கள் எதுவும் சாப்பிட கூட இல்லை. கொஞ்சம் சாப்பிட்டு விட்டாவது படுங்கள்.
எனக்கு எதுவும் வேண்டாம், என்னை தனியே விட்டுவிடு.
இவருக்கு என்ன ஆயிற்று? ஏன் இப்படி கத்துகிறார்? அப்படி என்றால் உங்களுக்கு பிடித்த இந்த மதுவையாவது குடியுங்கள். இந்த மதுவையாவது குடியுங்கள், எல்லா கவலையும் பறந்து போகிவிடும்.
எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்லுகிறேனே, உனக்கு கேட்கவில்லையா?
என்ன ஆச்சரியம், மதுவை வேண்டாம் என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டார்களே. அப்படி என்றால் இதில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது. என்னவென்று எனக்கும் தெரிய வேண்டும். நான் அதை தீர்த்து வைக்கின்றேன்.
நான் அந்த நாபோத்திடம் பேசினேன். உன் திராட்சை தோட்டத்தை அதற்கான வெள்ளி காசுக்கு கொடுத்து விடு, உனக்கு விருப்பமானால் அதற்கு பதிலாக நல்ல திராட்சை தோட்டத்தை உனக்கு தருவேன் என்றேன். அதற்கு அவன் என் திராட்சை தோட்டத்தை உனக்கு தரமாட்டேன் என்று மறுத்துவிட்டான்.
இஸ்ராயேல் நாட்டுக்கே பேரரசனாகிய நீர் இப்படி சிறு பிள்ளையை போல் நடந்து கொள்வது? அந்த நாபோதின் தோட்டத்தை நானே உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். யாரெங்கே? இந்த மடல்களை நாபோது நகரின் பெரியவரிடம் கொடுங்கள். அவர் ஊரை கூட்டி நாபோதின் மீது பொய்ப்பழி சுமத்தி அவனை கல்லால் எறிந்து கொல்லட்டும்.
அப்படியே ஆகட்டும் பேரரசியே.
இந்த மலரை பேரரசி கொடுத்தார்.
அமருங்கள். அந்த நாபோத்திற்கு மரண தண்டனை வழங்க வேண்டுமென நமது அரசன் ஆகாபு ஆணை பிறப்பித்துள்ளார். வீரர்களே, பிடித்து வாருங்கள் அந்த நாபோத்தை.
சாட்சிகளே, இவன் மீது நீங்கள் செலுத்தும் குற்றச்சாட்டு என்ன?
மதிப்பிற்குரிய நீதிபதியாரே, இவன் இஸ்ரேலின் கடவுளையும் நம் அரசையும் பலி பெயர்த்தான். அதை நாங்கள் எங்கள் காதால் கேட்டோம்.
ஆமா ஆமா,
இவன் கடவுளை பொய்யான கடவுள் என்றான், அரசரை கூட கோழை என்றான். இல்லை இல்லை, இல்லவே இல்லை.
இல்லை இல்லை, இவன் சொல்வதெல்லாம் பொய். இவன் அரசர் செய்யும் செயல்களெல்லாம் விமர்சனம் செய்கிறான். புதிதாக உருவாக்கிக் கொண்டிருக்கும் காய்கறி தோட்டத்தை கூட வீண் செயல் என்கிறான். அரசர் என்ன தோட்டக்காரனா? என் தோட்டத்தை வேறு கொடுக்க வேண்டுமா என்று பிரசாரம் செய்கிறான். இது கடவுளுக்கே அடக்குமா?
பொய் பொய், அத்தனையும் பொய். கடவுளே, நீங்களாவது என்னை காப்பாற்றுங்கள்.
அமைதியாக இரு. சாட்சிகளே, இவன் அரசரையும் கடவுளையும் பழித்துரைத்ததை கண்ணால் பார்த்தீர்களா, காதால் கேட்டீர்களா?
ஆமாம், கண்ணால் பார்த்தோம், காதால் கேட்டோம்.
நாபோத்தே, நீ நமது கடவுளையும் அரசனையும் பழித்துரைத்த குற்றத்திற்காக உமக்கு மரண தண்டனை வழங்குகிறேன். காவலர்களே, நாபோத்தை கல்லால் எறிந்து கொல்லுங்கள்.
அப்படியே ஆகட்டும் நீதிபதியே.
என்னை விட்டு விடுங்கள், அடிக்காதீர்கள், வலிக்கிறது. ஐயோ, என்னால் முடியவில்லை கடவுளே. என்னை விட்டு விடுங்கள், அடிக்காதீர்கள், வலிக்கிறது. என்னை விட்டு விடுங்கள், அடிக்காதீர்கள், வலிக்கிறது. என்னை விட்டு விடுங்கள், முடியவில்லை. என்னை விட்டு விடுங்கள். ஐயோ கடவுளே, நீங்களாவது என்னை காப்பாற்றுங்கள். என்னை விட்டு விடுங்கள், அடிக்காதீர்கள்.
அரசே, இன்னுமா நீ சோகமாக இருக்கிறாய்? அந்த நாபோது இறந்து விட்டான். இனி அந்த திராட்சை தோட்டம் உமக்குத்தான். உண்டு குடித்து மகிழுங்கள்.
என்ன, நாபோத்து இறந்து விட்டானா? மிக்க மகிழ்ச்சி. அன்பே, நீ சாதிக்க பிறந்தவன். நீ என் பக்கம் இருக்கும் வரை எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ஆஹா, அரசர் முகத்தில் புன்னகை. நற்செய்தி, நற்செய்தி. அரசே, இந்த மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டாமா? உடனடியாக அந்த அரேபிய அழகிகளை அழைக்கலாமா?
உமக்கு உன் பிரச்சனை. கொண்டாடுவோம் அமைச்சரே, கொண்டாடுவோம். அனைவருக்கும் மதுவையும் பகிருங்கள். எங்கே அந்த அரேபிய அழகிகள்? அவர்களை வரச் சொல்லுங்கள்.
நிறுத்துங்கள். நீ யார் மூடனே? என் அரசவைக்குள் வந்து என்னையே நீ அதிகாரம் செய்கிறாயா? யார் மூடன்? நானா? நான் தான் எலியா, உம்மை கடவுளின் பெயரால் இறைவாக்கு உரைப்பவன். நான் மூடனா? ஹ, ஹ, ஹ. எலியாவா? உனக்கு என்ன வேண்டும்? நீ இங்கு வந்த காரணம்தான் என்ன? எனக்கு என்ன வேண்டுமா? உமக்குத்தான் வேண்டும் திராட்சை தோட்டம், அதுவும் நாபோத்தின் திராட்சை தோட்டம். எனக்கு நீதி வேண்டும் அரசே, நீதி. அதற்குத்தான் ஆண்டவர் உன்னிடம் அனுப்பியுள்ளார். நீதி வேண்டுமா? அப்படி என்றால் நான் அநீதி செய்கிறேன் என்கிறாயா? என்ன அநீதி செய்யவில்லையா? நீ இவ்வளவு செல்வத்தையும் சொத்துக்களையும் வைத்திருந்தாலும் ஏழை நாபோத்தின் தோட்டத்தின் மீது ஆசை கொண்டாயே, அது அநீதி இல்லையா? அவன் அதை தர மறுத்ததுடன் அவன் மீது பொய்ப்பழி சுமத்தினாயே, அது அநீதி இல்லையா? எப்பாவமும் செய்யாத அவனை கல்லால் எறிந்து கொன்றாயே, அது அநீதி இல்லையா? அவனது மனைவி குழந்தைகளை அங்கே அழ வைத்து விட்டு இங்கு நீ அழகிகளோடு கூத்தடிக்கிறாயே, அது அநீதி இல்லையா? படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், கவனமாக கேள். நாய்கள் நாபோத்தின் ரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உமது ரத்தத்தையும் நக்கும். ஐயோ என் எதிரியே, நீ என்னை கண்டுபிடித்து விட்டாயா? ஆம், நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு உன்னையே விற்று விட்டாய். இதோ படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், நான் உனக்கு தீங்கு வர செய்வேன், உனது வழிமரபை ஒழித்து விடுவேன், இஸ்ராயேல் ஆண் மக்களை ஆகாபிடம் வெட்டி எறிவேன்.
என்ன தைரியம் இந்த கிழவனுக்கு! அரசனையே நீ குற்றம் சாட்டி பேசுகிறாயா? காவலர்களே, இவனை பிடித்து சிறையில் அடையுங்கள், சித்திரவதை செய்யுங்கள்.
ஹ, ஹ, ஹ. எல்லாவற்றிற்கும் காரணம் நீதான் என்பது எனக்கு தெரியும். படைகளின் ஆண்டவர் மேல் ஆணை, இஸ்ராயேலின் மதில் அருகே நாய்கள் உன்னை தின்னும். ஐயோ ஐயோ, நான் மாபெரும் தவறு செய்து விட்டேனே. என் மீதும் என் மக்கள் மீதும் குற்றம் புரிந்து விட்டதே. ஐயோ ஐயோ, நானும் என் மக்களும் நாய்களுக்கு இரையாகவா வேண்டும்? ஐயோ கடவுளே.
நன்றி, வணக்கம்.